வேண்டும் வேண்டும் சாலை வேண்டும்.
சிவகங்கை மாவட்டம் Kallal ஒன்றியம் Keelapoongudi கிராம மக்கள் இருபது வருஷமாக வந்து சாலை சீரமைப்பு செய்யாமல் இருக்கிறதுனால இவிஎம் மிஷின் கூட உள்ளே வர முடியாது அப்படின்ற நிலைமையில் வந்து மக்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க.
வனத்துறையின் அனுமதி வேண்டும். அனுமதி அளிக்காவிட்டால் தேர்தலை புறக்கணிப்போம். வேண்டும் வேண்டும் சாலை வேண்டும் வேண்டும் சாலை புதுப்பிக்க வேண்டும். வேண்டும் வேண்டும் சாலை புதுப்பிக்க வேண்டும். வனத்துறையின் அனுமதி வேண்டும். சாலை அமைக்காவிட்டால் தேர்தலை புறக்கணிப்போம். வேண்டும் வேண்டும் சாலை வேண்டும். வனத்துறையின் அனுமதி வேண்டும். அனுமதி வழங்காவிட்டால் தேர்தலை புறக்கணிப்போம். வேண்டும் வேண்டும் சாலை வேண்டும்.
கடந்த இருபது ஆண்டுகளாகவே சாலை ரொம்ப மோசமாக இருக்குது. அதை மறுசீரமைப்பு பண்ணித்தர சொல்லி போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இந்த தேர்தலையும் நாங்கள் புறக்கணிப்போம் அப்படின்ற மாதிரி மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இதை அரசு சீக்கிரம் கவனத்தில் கொண்டு சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.